Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேல் வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதை ஒட்டியே ஒரு ஐம்பது சென்ட் கூட முடிஞ்சிருக்குதுங்க. மறுபடியும் ஒரு ஏக்கர் ஒன்று முடிஞ்சிருக்குது, ரெண்டு ஏக்கர் ஒன்று முடிஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தார் ரோடு பேஸில் சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. பக்கத்தில் வீடு எதுவுமே இருக்குது, சுற்றி விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பூமிங்க. மண் செம்மண் பூமிங்க. இது உழவு ஓட்டாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தெரியலைங்க. பக்கத்தில் பாருங்க உழவு ஓட்டிக்கிறாங்க பாருங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்லேயே விவசாயம் பண்ணுறக்காக உழவு ஓட்டியிருக்காங்க. ஓட்டுன்னு இந்த மாதிரி இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஐம்பது சென்ட் இருபத்தி ஒரு லட்சம் முடிஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.